நில்லடி. ஒரே பொண்ணாச்சேன்னு நோக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போயிடுத்து.
அப்படி என்ன நான் தப்பா வளர்ந்துட்டேன்?
இதா இப்படி வாய்க்கு வாய் பேசுறியே, அதுதான் தப்பு.
உன்ன மாதிரி புல்லு பூச்சியா இருக்க சொல்றியா? அப்படி இருந்தா பழைக்க முடியாதுமா. என்ன மாதிரி தேலாட்டம் தான் இருக்கணும். தேல் கொட்டுல விஷயம் இருந்தாலும் அதை தேடி போய் யாரையும் கொட்டுறது இல்ல. யார் சீன்றாங்களோ அவங்களதான் கொட்டும்.
பொம்மநாட்டிக்கு இந்த புத்தி ஆகாதடி. பொறுமையும் நிதானமும் தான் பொண்களுக்கே அழகு.
அதெல்லாம் ஓங்காலம்மா, அதெல்லாம் மலையேறி போச்சு. அடிக்கடி திருப்பி அடிச்சாதான் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும்.
உன் போக்க நீ மாத்திக்கவே மாட்டியா?
எதுக்கு மாத்திக்கணும்? நான் மாத்திக்க மாட்டேன்.
எல்லா நேரத்திலயும் இப்படியே இருக்க முடியாதடி. வாசல் நில தாழ்ந்து இருந்தா தலையை தாழ்த்தி தான் போகணும். நிமிந்து போனீன்னா நெத்தியில அடிபட்டுடும்.
குனிஞ்சு போறதை விட துணிஞ்சு போறதுதான் எனக்கு பிடிக்கும். எப்பவும் போல சுத்தி வளைக்காம என்ன விஷயம் சொல்லு.
கோவில்ல வச்சு உன் சித்தப்பா உன்னாண்ட பேச வந்தானாமே, நீ அவனை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டியா?
சித்தப்பாவா? அப்படி யாரும் எனக்கு இல்ல.
ஏய், உரிமையை உதறலாண்டி, ஆனா உறவை உதற முடியாது. அப்பாவோட தம்பி சித்தப்பா தானே. உன் அப்பா அவர் தம்பிக்கு சொத்தெல்லாம் தரேன்னுட்டார். நீ அப்படியெல்லாம் விட்டு தர மாட்டேன், கையெழுத்து போட மாட்டேன்னு எடுத்தெறிஞ்சு பேசுனியாமே.
எதுக்கு தரணும்? அந்த ஆள் இந்த சொத்தை அடையறதுக்கு என்னெல்லாம் பண்ணா, எவ்வளவு நம்மள சித்திரவதை பண்ணா. கடவுளா பார்த்து நம்மள இந்த கேஸ் ஜெயிக்க வச்சிருக்காரு. இப்ப எதுக்கு அந்த ஆளுக்கு தரணும்?
என்னடி அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொல்லிண்டு?
அவ இவன்னு பேசாம இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. அவனுக்கு தரணுமா? இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அந்த ஆளை நானும் சித்தப்பான்னு உறவு கொண்டாட சொல்றியா? பச்சோந்தி மாதிரி 10 நேரம் மாறவமா அவன்? அவன் திருந்தவே மாட்டான். இது பாரு, சொத்து எனக்கு சேர வேண்டியது. அது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஒரு அனாதை ஆசிரமத்துக்காக எழுதி வைப்பேனே தவிர அந்த ஆளுக்கு எழுதி வைக்க மாட்டேன். நீ எல்லாம் வாழ்ந்து முடிச்சிட்டமா, நான் இனிமேதான் வாழணும். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இன்னொரு வாட்டி அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத.
சார் வணக்கம் சார்.
ஆ வாயா. அது அன்னைக்கு இந்த ஹீரோயின் இல்லாம எப்படி கிளைமேக்ஸை முடிக்கிறதுன்னு பத்தி ஏதோ பேச வந்த நீ. அப்போ நான் ப்ரொடியூசர் கிட்ட பேசுனதால இப்ப வேண்டாம் அப்புறம் வான்னு சொன்னேன். இப்ப சொல்லு, உட்கார்.
இல்லை பரவாயில்ல சார், நான் நிற்கிறேன்
உட்காருப்பா, நீ உட்காரு. அது என்ன மேட்டர் சொல்லு.
சார். இப்போ நமக்கு சாங்ஸும் கிளைமேக்ஸும் தான் சார் பேலன்ஸ் இருக்கு. சாங்ஸ்க்கு வந்து அவுட்டோரில் எடுத்த சில்ஹவுட் ஷார்ட்ஸ், மாண்டேஜ் ஷார்ட்ஸ் ஹீரோயினோட இது நிறைய இருக்கு சார்.
அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு ஃபில் பண்ணி அழகாக சாங் பண்ணலாம் சார். நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா எடிட்டிங்கில் நானே பக்கத்தில் உட்காந்து செஞ்சு கொடுக்குறேன் சார். அப்படி இல்லைன்னா சார், ஒரு மேல் வாய்ஸில் ஒரு ரீமிக்ஸ் சாங் ஒன்று பண்ணிட்டு கான்செப்ட் கெடாம நம்ம ஹீரோவையும் ஹீரோயினுடைய டூப்பையும் வச்சு சில்லவுட்ல கான்செப்ட் கெடாம அழகாக ஒரு சாங் பண்ணலாம்னு தோணுது சார்.
இதுவும் நல்ல ஐடியா தானே இருக்கு. சரி, அப்போ சாங்கை கூட ஓரளவுக்கு ஹீரோயின் இல்லாம மேனேஜ் பண்ணிக்கலாம். Climax ஹீரோயின் இல்லாம எப்படி எடுக்கிறது?
சார் இப்போ ஆஸ் it is நம்ம பண்ணி, oh sorry sir, as it is நீங்கள் பண்ணியிருக்க Climax இல்
நாமானே சொல்லு. Climax க்கு ஐடியாவை முதல்ல கொடுத்தவனே நீ தானே.
அதான் சார், இப்போ அந்த Climax படி பார்த்தா டாக்டர் கேரக்டர் பேப்பர்ல கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு ஹீரோயினுடைய ஹஸ்பண்ட் டாக்டர் பார்க்க வராரு.
ஆ
அவர் டாக்டர் பார்க்க வந்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு வந்து ஹீரோயினுக்கு நினைவுகள் எல்லாம் தவறி போனது. டாக்டர் கேரக்டர் ஹீரோயினுக்கு ஆதரவு கொடுத்தது. அதுக்கப்புறம் இப்போ டாக்டருக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் நடக்க போறது. இந்த விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறார் சார். தெரிஞ்சுக்கிட்டு இப்ப அவர் உண்மையை சொன்னார்னா 3 பேர் வாழ்க்கையும் நரகமா போயிடும். சொல்லாம இருந்தாருன்னா அந்த 2 பேர் வாழ்க்கையா சொர்க்கமா இருக்கட்டும்னு எதுவுமே சொல்லாம திரும்ப போயிடுறார் சார். நம்ம Climax.
ஆமா.
அதுக்கப்புறமா தான் டாக்டருக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணமே நடக்குது சார்.
ம் ம்
சார் இப்போ இந்த கல்யாண போர்ஷன்ல அதுலயும் பர்டிகுலரா இந்த தாலி கட்டுற போர்ஷன்ல தான் நமக்கு ஹீரோயினே தேவைப்படுறாங்க சார்.
ஆ
சார் இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கல்யாண பத்திரிக்கை இருக்கு இல்லையா சார், அந்த பத்திரிகையுடைய ஷாட்டு, அப்புறம் அந்த கல்யாண மண்டபத்துடைய ஷார்ட்ஸ், அப்புறம் இந்த ஹீரோயின் கல்யாண கெட்டப்ல இருக்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம கிட்ட சில ஸ்டில்ஸ்லாம் இருக்கு சார், அந்த ஸ்டில்ஸுடைய ஷார்ட்ஸ், இந்த டாக்டர் கேரக்டர் மாப்பிள்ளை கெட்டப்ல இருக்கிற மாதிரி அந்த ஸ்டில்ஸ் சில ஷார்ட்ஸ், பிளஸ் இந்த கல்யாண மண்டபத்துடைய அட்மாஸ்பியர்ல அந்த ஆம்பியன்ஸ்ல இருக்கிற மாதிரி சில வாய்ஸ் எல்லாம் போட்டு இந்த கல்யாண மண்டபத்துடைய ஷார்ட்ஸையும் போட்டு சார் இந்த Climax வந்து வித்தியாசமா நீங்க உங்க குரல்லையே வந்து சொல்லி ஜனங்களுக்கு கன்வே பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது சார். சார் பர்சனலா நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ஒரு 4 நடிகர்கள் முகத்துல அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அதை ஜனங்களுக்கு சொல்றதை விட உங்க குரலை ரொம்ப அழகா ஜனங்களுக்கு கன்வே பண்ண வைக்க முடியும்னு எனக்கு தோணுது சார். அதுவும் நீங்க பேசினா பிரமாதமா இருக்கும் சார். Climax ரொம்ப புதுமையா இருக்கும் sir.
Brilliant, absolutely brilliant.
Thank you sir.
Why didn't I think of it? ஏன்னா என்ன ஒரு கார்னர்ல கொண்டு போய் விட்ட உடனே அந்த செவத்தை எப்படி உடைக்கணும்னு கோபம் வந்ததே தவிர வேற ரூட் என்னன்னு நான் யோசிக்கவே இல்லப்பா. நீ பெரிய கிரியேட்டரா வருவே நீ.
ரொம்ப thanks sir.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும். நான் உனக்கு ஏதாவது செய்யணும் பெட்டரா. ஒன்று பண்ணட்டுமா? டைட்டில் கார்டுல திரைக்கதை ஒத்துழைப்பு பரத்னு உன் பேரை தனி டைட்டில் கார்டு போட்டுமா?
Sir
ஏந்திரி ஏந்திரி, நீ ஆனா உன்னா பொத்து பொத்துன்னு காலில் விழற, அரசியல்வாதி ஆயிட போற. ஒண்ணு பண்ணு, நீ பாபுவை கான்டாக்ட் பண்ணி இப்ப நீ சொன்ன பத்தியா இந்த ஸ்கீம் பிரகாரம் நீ ஷூட்டிங்க பிளான் பண்ணு போ.
சார் நான் எப்படி plan?
As a co-director, go on, move move.
Sir thanks sir.
போதுங்கிற, நீ முதல்ல வேலை கவனி போ.
சரி சார்.
பேசுன.
வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
ஒரு டீ சொல்லுங்கண்ணே.
சொல்லிட்டா போச்சு டீ.
அண்ணே விளையாடாதீங்கண்ணே, குடிக்கிறதுக்கு ஒரு டீ சொல்லுங்கண்ணே.
சும்மா சொன்னா டீ வராது, காசு கொடுத்தாதான் வரும்.
அது என்கிட்ட இல்லைங்கிறதால உங்களை சொல்ல சொல்றேன், இல்லாட்டி நானே சொல்லியிருக்க மாட்டேனா. குடிக்கிறதுக்கு ஒரு டீ சொல்லுங்கண்ணே.
அண்ணே ரொம்ப கெஞ்சுறானே, ஒரு டீயே சொல்லுங்கண்ணே.
ஏண்டா நீயே ஒரு ஓசி, நீ அவனுக்கு ரெக்கமெண்டேஷனா?
அண்ணே என்னண்ணே அவன் இவங்கிறீங்க?
பின்ன உனக்கு காசு கொடுத்து டீ வாங்கவே வக்கில்ல, உன்னை போய் மரியாதை அவர் இவருன்னு சொல்லணுமா? காசு இல்லாதவனுக்கு என்னடா மரியாதை?
அண்ணே அதுவும் கரெக்ட் தானே. வாடா போடான்னு கூட சொல்லிக்கிங்க, அப்படியே ரெண்டு கெட்ட வார்த்தை கூட திட்டிக்கிங்க, டீயோட சேர்த்தி அப்படியே வாழைக்காய் பஜ்ஜியும் ஒன்னு சொல்லுங்க.
ஐயோ தன்மானமே இல்லாம இப்படி கெஞ்சுறானே. தம்பி டீ ஒரு வாழைக்காய் பஜ்ஜி எடுத்துட்டு வாப்பா. டேய் நான் அரிக்குதுன்னு சொன்னா இப்ப எதுக்கு சொல்லிடுற?
அப்படியே எனக்கு ஒரு வாழைக்காய் பச்சி.
ஓ நீயும் மானம் கெட்டவன் தானா? டீ 2 வாழைக்காய் பஜ்ஜி எடுத்துட்டு வா.
இந்தாங்க சார்.
ஐயோ இது அங்க கொடு, நீ எடுத்துக்கோ, இதுவும் உனக்குதான். ஐயோ மனுஷன் திம்பானா இதெல்லாம்.
ஆமா, ஆபீஸ்லாம் போட்டு படம் ஆரம்பிச்சல, என்னாச்சு?
அது ப்ரொடியூசர் சரியில்லைண்ணே, வேற ப்ரொடியூசரை வச்சு படம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன ப்ரொடியூசர் சரியில்லை?
அண்ணே எப்ப பாரு கதை சொல்லு கதை சொல்லுங்கிறானே.
படுபாவி, காசு கொடுத்து பணம் எடுக்கிற ப்ரொடியூசர் கதையை கேட்காம கடனா கேட்பான்.
என்னண்ணே அவன் மாதிரியே நீங்களும் பேசுறீங்க. கதை இருந்தா நான் சொல்ல மாட்டேனா? வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றேன்.
கதை இல்லாம எப்படிடா படம் எடுக்கிற?
அது ரொம்ப ஈஸிண்ணே.
அதான் எப்படின்னு சொல்லு.
எல்லாம் இப்ப அதைத்தான் பண்றாங்கண்ணே. 6 சாங்கு, 5 ஃபைட்டு, 3 சேஸு, இதுலயே பாதி படம் ஓடிடும். அப்புறம் ஹீரோ வர இடத்துல எல்லாம் நெகட்டிவ் ஷாட்ஸை போட்டு பில்டப் பண்ணி என்னமோ இருக்குது என்னமோ இருக்குதுன்னு பில்டப் பண்ணி கடைசியில எதையாவது ஒன்ன சொல்லி படத்தை முடிச்சிடணும். இதுதானே இப்ப ட்ரெண்ட். இதுக்கு எதுக்குன்னே கதை.
அட பெரிய தொழில்காரன்டா நீ, நிச்சயமா பெருசா வருவ.
தேங்க்ஸ்ண்ணே.
ஆனா படம் நின்னு போனதுக்கு நான் வேற ஏதோ ரீசன் கேள்விப்பட்டேனே.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே.
டேய் டீ பஜ்ஜிலாம் வாங்கி கொடுத்துருக்கிறேன், அந்த நன்றி கடனுக்காக சொல்லிடு.
சொல்லுங்கண்ணே.
அது வந்துண்ணே. டேய் ஏசிய என் பக்கம் மட்டும் வையு.
சார் ரூமுக்குள்ள கூட கண்ணாடியை கழட்ட மாட்டீங்களா சார்?
ஏன் கண்ணாபரேஷன் பண்ண மாதிரி தெரியுதா உனக்கு?
ஆமாம் சார்.
அது உன் ஃபீல்டா, அதுக்காக என் ஃபீலை மாத்திக்க முடியுமா? ஐயோ புடுறா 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 புடுறா.
என்ன சார் ஆச்சு?
என்னாச்சு சார்?
கேஸ் ஓடுதுடா அங்கங்க, வலி தாங்க முடியலடா. பூரி, பொட்டாட்டோ, மசால் தோசை, மைசூர் போண்டான்னு பூரா கேஸ் ஐட்டமா சாப்பிட்டேன். அதான் அவன் அங்கங்க அங்க ஓடுறான்.
சார் நீங்க தான் ஒரு வேலையும் செய்யறது இல்லையே, உங்களுக்கு எப்படி உடம்பு வலிக்குது?
எல்லாம் சுகர்டா.
சுகர்னா?
சுகர்னா?
சக்கரை வியாதிடா.
அப்படியா?
இந்த வியாதி சினிமாக்காரனோட சொத்துடா. கவலைப்படாதீங்கடா, உங்களுக்கும் வரும், வர வச்சுடுவானுங்க.
சார், ஆர்டிஸ்ட் லிஸ்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும்.
அதுக்கு முன்னாடி வேற ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணணும். ஆபீஸ் பாய கூப்பிடு.
சரிங்க சார்.
டே டே உட்காரு. எங்க போற?
ஆஃபீஸ் பாய் கூப்பிட.
அட பாவி, முதல்ல தொழில கத்துக்கடா. போன் இருக்குல்ல, அதுல கூப்பிடு.
ஆஃபீஸ் பாய் மேலே வாப்பா.
சார் வர சொன்னீங்களாமே?
முதல்ல உட்காரு. டேய், பேப்பர் பேனாவை அவங்ககிட்ட குடுறா.
சரிங்க சார்.
தம்பி, என் மெனுவை சொல்றேன், நோட் பண்ணிக்க.
சொல்லுங்கள் சார்.
காலையில எர்லி மார்னிங் 2 இளநி, அதுவும் செவ்வளனியா வேணும். ராயப்பேட்டை போய் பிச்சு போட்ட கோழி வாங்கிக்க. பாண்டி பஜார்ல எறா இலக்கறி வாங்கிக்க. அப்படியே போய் தண்டையார்பேட்டையில தலைக்கறி மறக்காம வாங்கிக்க. திருவான்மியூர் போய் உஸ்மான் பாய் பிரியாணி வாங்கிக்க. அப்புறம் திருவல்லிக்கேணி பெல்ஸ் ரோட்ல ஒரு கல்கத்தா பெங்காலி பீடா கடை வச்சிருக்கான். அவங்கிட்ட போய் எனக்குன்னு சொல்லி ஸ்பெஷலா 120 பீடாவை வாங்கி இவன் கையில கொடுத்துட்ற.
சரிங்க சார்.
டேய், நான் கேட்கும் போதெல்லாம் கொடுக்கணும்.
சரிங்க சார்.
நீ இது போட்டுறாத, தலை சுத்தி கீழே விழுந்துருவ.
Okay sir.
அப்புறம் ஈவினிங் டிஃபன், ஸ்நாக்ஸு, டின்னரு இதெல்லாம் இன்னும் பிளான் பண்ணல. அதெல்லாம் அசிஸ்டன்ட் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் உனக்கு சொல்றேன்.
சார், இதுக்கெல்லாமா போய் டிஸ்கஷன் வைப்பாங்க?
அடே ஆமாடா, அதுக்காகத்தானே ரூமே போடுறது.
ஆ சரி,
அப்புறம் மறக்காம மட்டன் சுக்கா வாங்கிக்க, வஞ்சர மீன் வாங்கிக்க. 4 மணிக்கு நண்டு சூப் வேணும். ஏண்டா எதையாவது மறந்துட்டேன்?
இல்லை சார், எதையும் மறக்கல சார்.
சரி தம்பி, நீ போய் இதெல்லாம் வாங்கிட்டு வா. ஏதாவது இடையில ஞாபகம் வந்துச்சுன்னா செல்லுல கூப்பிடுறேன். சரியா?
சரிங்க சார், வந்துடுறேன் சார்.
சீக்கிரம் போயிட்டு வந்துரு. நேத்து ஏதாவது பார்த்த சினிமா பழைய படத்துல இன்னைக்கு ஏத்த மாதிரி ஏதாவது சீன் இருக்குதான்னு பார்த்து யோசிச்சு எழுதி வைங்க.
Okay sir.
நல்லபடியா காப்பியாவது அடிப்போம்.
okay Sir.
Okay sir.
அப்பா.